ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024 இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல ரிஷபராசிக்கான குரு பயிற்சி பலன்களை விரிவா பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, உங்க 12ஆம் பாவமான மேஷ ராசியில சஞ்சரித்து வந்த குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் ஆவணங்கள், அதாவது லைசன்ஸ், பாஸ்போர்ட், Debit card, credit card expiry டேட்டுக்கு முன்னாடி ரெனிவல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற வணிகங்கள்ல முதலீடு செய்வதற்கு முன் கவனம் தேவைப்படும் காலகட்டமா இருக்கு. குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும் சொல்லுவாங்க. குரு பகவானோட சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் பாவங்கள்ல விழுவதால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அனைத்து வகையிலும் சாதகங்களை அள்ளித்தரும் குரு பெயர்ச்சியாக அமைகிறது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கும். உங்களுக்கு வரவேண்டிய உரிய பங்கு வந்து சேரும். குலதெய்வ வழிபாடு மூலம் அனுகூலம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களின் அரவணைப்பு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த சுணக்கங்கள் மாறி அந்யோன்யம் பிறக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறி நல்ல இணக்கங்கள் உண்டாகும். நெடு நாட்களாக திருமணத்திற்கு காத்திருக்கும் திருமண வயதாகும் பெண்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடும். பிள்ளைகளின் மேல் படிப்புக்கான கனவுகள் நினைவாகும். குழந்தைகளிடம் அன்பு பாராட்டுவீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குருமார்கள், சித்தர்கள் மற்றும் ஆன்மீக பெரியவர்களின் ஆசிகள் கிடைக்கும். குரு பகவான் ராசியில் இருப்பதால் உடல் நலனில் ஏதேனும் சிறிது மாற்றம் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் மருத்துவரை அணுகுவது நல்லது. மேலும் உங்கள் தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் கர்மஸ்தானமான 10ஆம் பாவத்தில் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் செய்யும் வேலை மற்றும் தொழிலில் எந்தவித பெரிய மாறுதலும் இல்லாமல் சுமூகமான நிலை தொடரும். வேலை மாற்றம் அல்லது புதிய உத்தியோகத்தை ஏற்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நன்மை பயக்கும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மேலும் வேற்று மதத்தவர் மற்றும் வேற்று மொழியினரினால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். மேலும் கேது பகவான் 5ஆம் பாவமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதால் பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுவதை குறைத்து கொண்டால் அவர்களிடம் வெறுப்பை சம்பாதிக்காமல் இருக்க முடியும். மேலும் இளைஞர்கள் காதலில் கவனம் செலுத்துவதை விட இந்த காலகட்டத்தில் உங்கள் கல்வி மற்றும் வேலையில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் வெற்றிகள் உண்டாகும். தினம்தோறும் உங்களுக்கு பிடித்த மகான்களை மற்றும் விக்னேஸ்வரரை வணங்கி வர உங்கள் ஆசைகள் அனைத்தும் தடையின்றி நிறைவேறும். மேலும் தினந்தோறும் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்து வர பணவரவு அதிகரிக்கும். இந்த வருடம் ஒரு முறையாவது காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமானை சேவித்து வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் காணப்படும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு குடும்பம், குழந்தை மற்றும் ஆன்மீக ஈடுபாட்டில் ஏற்றத்தை கொடுக்கும் குரு பயிற்சியாக அமையும். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் மற்ற ராசிகளுக்கான குரு பயிற்சி பலன்களை விரிவாக பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நன்றிகளுடன் sringan we Prabhakaran.